பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஆந்திர பிரதேசத்தில் கோவில் விழாவில் ஏற்பட்ட விபத்தில் மூன்று பக்தர்கள் படுகாயமடைந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர பிரதேசத்தின் அனக்காப்பள்ளி நகரில் இருக்கும் கொல்ல வீதியில் கார்த்திகை பௌர்ணமியை முன்னிட்டு சுவாமியின் சப்பர ஊர்வலம் நடந்தது. இந்த விழாவின் போது இலை தழைகளை பறித்து அதை தோரணமாக கட்டி ஜுவாலை தோரணம் என்ற பெயரில் அதற்கு தீ மூட்டி வழிபடுவதை பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். இவ்வாறு சனிக்கிழமை இரவு எரிக்கப்பட்ட ஜுவாலை தோரணம் எதிர்பாராத விதமாக தீப்பிடித்து எரிந்தது. இந்த தீ அருகிலிருந்த மரத்திற்கும் பரவியது. அப்போது தீ கங்குகள் மரத்தின் கீழே நின்று கொண்டிருந்த மூன்று பக்தர்கள் மீது விழுந்ததில் அவர்கள் படுகாயம் அடைந்தனர். மூன்று பேரும் உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் அனக்காப்பள்ளி நகரில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.